துலாராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது மேசராசியை விட்டு ரிஷபராசிக்கு வரும் மே 1ஆம் தேதி மாலை சுமார் 5 மணி அளவிலே பெயர்ச்சி ஆகிறார். இப்பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் உங்களுக்கு? சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு திட்டங்களை தீட்டுவதில் கில்லாடியான துலாராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் தராசு போல துல்லியமாக எதிலும் நடுநிலைமை வகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாங்குடை எண்ணமுடையவர்கள்தான் நீங்கள். அறிமுகமில்லாத அந்நியர்கள் கூட தங்களிடம் பழகத் தூண்டும் பாங்குடைய வசீகரே. நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் நீங்கள் பாதிக்கும் போது மட்டும் பயபக்தியோடு இறைவனை நினைந்து உருகி வணங்குவீர்கள். நம்பியோரை நம்பி உங்களிடம் வந்தவர்களை கைவிட மாட்டீர்கள். இரக்க குணம் உள்ளதால் அடிக்கடி நீங்கள் ஏமாந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பாதி வாழ்க்கைக்கு மேலே பதவியும் பட்டமும் உங்களை தேடி வரும். நண்பருக்கு உதவுவது போல உறவினருக்கு மதிப்பு கொடுத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு நலம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தவறான நடத்தியினரை தட்டி கேட்பதில் நீங்கள் தயங்க மாட்டீர்கள். வாழ்க்கையை ரசிப்பதற்காக பிறந்த நீங்கள், உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஏழிலே இருந்த குரு இப்போ 8ஆம் இடத்துக்கு வர்றார். எட்டிலே குரு வந்தால் ஏராளம் மாற்றம் வரும். தயக்கமும் தடங்களும் பின்தொடரும். தயங்காது குருவதனை பற்றுடனே குருவதனை பணிந்து வழிபட்டால் வெற்றி வாய்ப்பு தேடி வரும். பிறந்த ஜாதகர்களுக்கு குருபலம் இருக்கும் பட்சத்திலே எப்பிரச்சனையும் வராது. நீங்கள் பிறந்த ஜாதகத்திலே குரு பலமாக இருந்திருந்தால் இந்த 8ஆம் இடத்து குரு உங்களை ஒன்றும் செய்யாது. எதிர்பாராத இடம் மாற்றங்கள் வரலாம். இருப்பு பணம் பெட்டியிலே பணம் இருந்தாலும் அது பிறருக்குத்தான் பயன்படுமே வழியே அது உங்களுக்கு பயன்படுமா என்று சொல்ல இயலாது. திருப்பங்கள் பல வந்து சேரும். கூடிய வரையில் எதிலையும் நிதானமாக செயல்பட வேண்டும். இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அனாவசிய செயல்களை தவிர்ப்பது நல்லது. எதையும் சரி சரி என்று போய்விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உணவு முறையில் கவனம் கண்டிப்பாக தேவை. உங்களை பொறுத்தளவில் 3 6க்கு உடைய குருவானவர் 8இல் அமரலாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லுவார்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கூட கொடுக்கும். புதையல் கூட கிட்டும். பங்குச்சந்தை தொடர்பும் பணவரவும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. பேராசை பெருநட்டமாக பிறந்த விட்டு சீதனம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். யார் பணமாவது உங்களுடைய கையிலே புரளும். ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் சற்று இரக்கம் காணக்கூடிய ஒரு நேரம். கவனமாக செயல்பட வேண்டும். உங்களை பொறுத்தளவில் சனி பகவான் என்று சொன்னால் 5ஆம் அதிபதி, அதாவது பஞ்சமாதிபதி 5இலே ஆட்சி பெறுவது உங்களுக்கு சிறப்பு.
மிச்சம் வைக்கும் அளவிற்கு ஆதாய வரவுண்டு. செல்வாக்கும் செல்வ வளமும் பெருகும். பாராட்டும் வாழ்விற்கு முற்றுப்புள்ளி கிட்டும். புதிய வரவுகளும் முதலீடுகளும் கிட்டும். மனை வீடு வாங்கும் யோகம் உண்டு. கூர்மதியால் செல்வ வளம், குடும்பத்திலே மதிப்புயரும். தோல்வியில்லா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். புத்திர நலன் செழிக்கும். புத்திர பாக்கியம் கிட்டும். தேக்க நிலை அகலும். பெரிய மனிதர்கள் மகான்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஆறாம் இடத்திலே ராகு, பருத்தியே புடவையாக காய்த்தது போல கடன் எதிர்ப்பினை அளிப்பீர்கள். படிப்புக்கு வந்த தடைகளெல்லாம் மகளக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலிலே திருப்பங்கள் உண்டு. 12லே கேது இருப்பது பிறந்த ஜாதக அடிப்படையிலே உங்களுக்கு கிடைக்கும். உலோகம் மற்றும் சுரங்கத் தொழில் சிறப்படையும். அதே மாதிரி கழுத்து, முதுகு, பாதம் போன்ற பகுதிகளில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். இதற்கு நீங்கள் கால்சியம் சார்ந்த உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். வல்லாரை போன்ற கீரைகளை உங்கள் உணவிலே நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபட அந்த வைத்தீஸ்வரன் உங்களுக்கு எந்த வைத்தியம் செய்ய இயலாமல் தேக நலனை பெருக்கி கொடுப்பார் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.